விவசாய தமிழ் யூட்யூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படி பக்கத்தோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. நம்ம இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 6 விற்பனை பதிவு பார்க்க போகிறோங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மயிலை மாடு பார்த்துட்டு கூடிய மாடுங்க. நல்லா கறவைத்திறன், அதிக கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடு, உழவு பழக்கம் இருக்கக்கூடிய மாடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புங்கனூர் குட்டை காளை மற்றும் கிடாரி ஜோடி கன்றுங்க. அடுத்த விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு எருமை நல்ல மடியாமல் நல்ல கறவையில் அளவான பட்ஜெட்டில் ஒரு எருமை வந்து விற்பனைக்கு இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஜட் பிளாக்கில் இருக்கக்கூடிய காராமசு காளைக்கன்று ஒன்று விற்பனைக்கு இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்ல பெருங்கூட்டாக வரக்கூடிய மயிலை காளைக்கன்று ஒன்று விற்பனைக்கு இருக்குதுங்க. நம்ம முதலாவதாக விற்பனை பதிவு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மயிலை மாடுங்க. மாடு இப்போ போட்டிருக்கிற கன்று பார்த்தீங்கன்னா 4ஆம் ஈத்துங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. மாடு மற்றும் கன்றுகள் இரண்டுமே பார்த்திங்கன்னா சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாடு தெளிவான மாடு, உழவு பழக்கம் இருக்கக்கூடிய மாடுங்க. உழவில் போன மாடுங்க. இடது பக்கம் வலது பக்கம் ரெண்டு புறமுமே வந்து பார்த்திங்கன்னா உழவுல போகுங்க. மெயினாக வந்து வளத்தில் வந்து நல்லா ஓட்டி பழக்கியிருக்கிறாங்க. மாடு உழவுல அருமையாக போகுதுங்க. கன்று கிடாரி கன்று, கன்று வெள்ளிக்கிழமை காலையில் தான் வந்து கன்று போட்டிருக்குதுங்க. நேற்று தான் போட்டிருக்கு. அதாவது வந்து 2 நாட்கள் தான் இருக்குதுங்க இன்னையோட சேர்த்தி. இப்போதைக்கு கறவை பார்த்திங்கன்னா கன்று ஊட்டினது போக நம்ம 1.25 படி வந்து சீப்பம்பால் கறந்துருக்கிறோமுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் பார்த்திங்கன்னா ஒரு 2.5லேருந்து 3 கூட எதிர்பார்க்கலாமுங்க. மாட்டில் நல்ல மாடு, நல்ல மடிகாமல் நல்ல மாடுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. கால் அணைக்காமல் கறக்கக்கூடிய வீடியோக்களும் வந்து அடுத்து நம்ம வந்து இதிலேயே அட்டாச் பண்ணிக்க அதுவும் நீங்கள் பார்த்துக்கலாமுங்க. மாடு குணத்தில் அருமையான குணமும், நல்லா உழவு மாடுங்க. கன்று கிடாரிக்குன்னு 2 நாளத்த கன்றுன்னு சொல்ல முடியாது. நல்லா பெருவட்டான கன்று, நல்லா இரட்டை தேமல் அமைப்பு, நல்ல முகத்தில் நல்ல பெருங்கண்ணாக போட்டிருக்குதுங்க. நீங்கள் மாடுகள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா வகையிலும் நல்லா சுத்தமான மாடுங்க, தெளிவான மாடு, மயிலை மாடுங்க. 4ஆம் ஈத்து மாடு, கிடாரி கண்ணோட மாடுங்க. நீங்கள் போய் மடியில் தண்ணி இறச்சிங்கனாலே காலை எடுத்து வச்சு நின்றுக்குங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. மாடு நல்ல குணத்தில் இருக்குதுங்க, தெளிவான மாடு. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. இதோடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 51,000 சொல்லியிருக்கிறோமுங்க. தொடர்பு கொண்டால் அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் வந்து ஒவ்வொரு மாடுகளுக்கும் என்னென்ன சொல்கிறோம், என்ன விலை சொல்கிறோம், என்ன தேதியில் பதிவிட்டுருக்குறோம் அப்படிங்கிற நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நம்ம ஃபார்ம் லொக்கேஷன் வந்து கூகுள் மேப்பில் வேந்தன் கேட்டில் ஃபார்ம்னு வந்து டைப் பண்ணாலே வந்து நம்மளுக்கு கூகுள் லொக்கேஷன் நம்ம ஃபார்முக்கே வந்துடுங்க. அடுத்தது இரண்டாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா ஜோடி புங்கனூர் குட்டை காளை மற்றும் கிடாரிக்கனுடைய விற்பனை பார்க்கலாமுங்க. இரண்டுமே சுழி சுத்தமுங்க. ரெண்டுமே வந்து தாமணி சுழியோடு இருக்குதுங்க. காளைக்கண்ணுக்கு தாமணி சுழி இருக்குதுங்க, கிடாரி கண்ணுக்கு தாமணி சுழி இருக்குதுங்க. நல்ல ப்ரீட் குவாலிட்டியில் இருக்குதுங்க. தெளிவான கன்று. கிடாரி கன்று மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து மொய் மொயின்னு கிடக்கும். என்ன காரணமாக அங்கே வந்து வெறும் வைக்கப்புல் மட்டும் சாப்பிட்டு இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவானது. இந்த வந்து அதே வந்து காளைக்கன்று பார்த்திங்கன்னா நல்லா மான் குட்டியோட துள்ளி ஓடிக்கிட்டு நல்லா ஜாலியாக இருந்ததுங்க. கன்று நல்ல கன்று, கால் கண்ணும் சரிங்க, கிடாரி கன்று சரி, ரெண்டுமே வந்து தெளிவான கன்றுங்க. இந்த ஜோடியோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா 26,000 சொல்லியிருக்கிறோமுங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் ஆர்டர் பண்ணி நம்ம வந்து அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க.
கிடாரி கன்று அருமையான கன்றுங்க, தாமணி சொல்லியோடு இருக்குதுங்க. காளைக்கன்று நல்லா அருமையான ப்ரீட் குவாலிட்டியான கன்றுங்க. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா காராம்பசு கன்றுங்க, காராம்பசு காளைக்கன்றுங்க. புங்கனூர் குட்டையில் காராம்பசு காளைக்கன்றுங்கிறது வந்து கொஞ்சம் கிடைக்கக்கூடியது வந்து ஒரு ரேராக தான் இருக்குதுங்க. கண் நல்ல கன்று, நல்ல தெளிவான கன்றுங்க. நல்லா பார்த்தீங்களா தெரியும், ரொம்ப கைப்பழக்கமான கன்றுங்க. காட்டுக்குள்ளே விட்டிங்கன்னா நம்ம ஆள் போனால் கிட்ட வந்து நின்னுக்கிற மாதிரி வந்து கைப்பழக்கமான கன்று. ஒரு நாட்டு மாடு நம்ம வாங்கி வளர்த்தணும், குட்டைக்கண்ணாக வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுறவங்க இதை தேர்ந்தெடுக்கலாமுங்க. அந்த ஜோடியோட விற்பனை விலை 26 ரூபா சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டு 1000 வேணும் முன்ன பின்ன கொடுக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு கேட்டு எடுத்துக்கோங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் நான்காவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நல்ல பெருங்கூட்டு கண்ணாக வரக்கூடிய மயிலை காளை கண்ணுங்க. 11 மாதம் வயதாகுதுங்க. இப்போயே கன்று பார்த்தீங்கன்னா பல்லு போடுறதுக்கு இன்னும் வளர்த்தி இருக்குமோ அந்த கண்ணோட வளர்த்தி இருக்குதுங்க. நல்லா ஆழ நீளத்தில் நல்லா முரட்டு கண்ணாக வருங்க. முகத்தில் நல்ல பவரான முகமுங்க. திமிழில் நல்லா இரட்டை திமிழாக வைப்புங்க. தாடை ஒரு துளி கூட இருக்காதுங்க. புறமாடு அகலம் நல்ல அகலமுங்க. முட்டாணி நல்ல அகலமுங்க. நெஞ்சுக்குள்ள அகலமுங்க. முகத்தில் நல்ல நெத்தி அகலத்தோடுங்க. நல்ல வால்சன் மேலேருந்து கீழே வரைக்கும் நல்ல வால் சனத்தோட சுழி சுத்தத்தோடு இருக்குதுங்க. தெளிவான கன்று, 11 மாதம் ஆன கன்றுங்க. மயிலக்கன்று, கற்கா மயிலக்கன்றுங்க. இது ஜல்லிக்கட்டு பயன்பாட்டுக்கும் பயன்படுத்தலாமுங்க. வீட்டில் சும்மா அழகுக்கு கெத்து கட்டி வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, இது பயன்படுத்தலாமுங்க. வீட்டில் ஒரு காலைனா ஒரு காலை நல்லா கெத்தாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலை வந்து தேர்ந்தெடுக்கலாமுங்க. நல்லா பெருங்கூட்டு கண்ணாக வந்து சேரும். எருதாட்டம் அது மாதிரி பயன்பாட்டுக்கு நல்லா வந்து சேருங்க. இந்த கண்ணோடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 31,000 சொல்லியிருக்கிறோங்க. தொடர்பு கொண்டாங்கன்னா அனுசரித்து கொடுக்கலாமுங்க. விலைகள் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 வேணும் என்ன பண்ண தரலாமுங்க. ரொம்ப வந்து கமிச்சு தர முடியும். ஏன்னா வந்து கன்றுகள் பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கக்கூடிய நோட்டத்தில் கன்றுகள் வந்து கிடைக்கிற ரொம்ப ரேராக தான் இருக்குதுங்க. கன்று தெளிவான கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல கண்ணாக இருக்குது. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஜாயிண்ட் வாடகை பண்ணி நம்ம வந்து அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. ஐந்தாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நல்லா ஜட் பிளாக்கில் வரக்கூடிய காராம்பசு காளை கன்றுங்க. வயது பார்த்திங்கன்னா 7 மாதம் ஆகுதுங்க. கன்று தெளிவான கன்று, நல்ல குணத்தில் இருக்குதுங்க. நல்ல படபடப்புலேயே இருக்குதுங்க. நல்ல இரட்டை தீவன அமைப்பில் ஜட் பிளாக்கில் தெளிவான கன்றுங்க. இது வந்து விவசாயிட்டு நேரடியாக இருக்குன்னா வந்து அவங்கள வந்து தெளிவான வீடியோக்கள் வந்து எடுத்து அனுப்ப முடியலைங்க. ஆனால் கன்று நல்ல கன்று, முகமாகட்டும், பூச்சிக்காலை பயன்பாட்டுக்காகட்டும்ங்க, ரேஸ் பயன்பாட்டுக்காகட்டும்ங்க. நிறைய பேர் வந்து ரேஸுக்கு நல்ல வேகம் வரக்கூடிய கண்ணாக வேணும்னு வந்து நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த புறமாடு இந்த படபடப்பில் இந்த கண்ணாமூச்சி சுத்தோட நல்ல கொம்பு வால் எல்லாமே நல்ல சன்னத்தோட தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. முகத்தில் அருமையான முகமுங்க. நீங்கள் இது மாதிரி நல்லா வால் எடுத்து ஓடக்கூடிய கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. ரேஸ் பயன்பாட்டுக்கு, பூச்சிக்காலை இனவருத்தி பயன்பாட்டுக்கு இந்த கண்ணை வந்து தேர்ந்தெடுக்கலாமுங்க. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலம் பக்கத்தில் தாரமங்கலம் பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. கண்ணு தெளிவான கண்ணு. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 29,000 சொல்லியிருக்காங்க. விவசாயிட்டு நேரடியாக இருக்குதுங்க. சுழியில் அனைத்துமே சுத்தம்னு சொல்லியிருக்காங்க.
இந்த கன்று வேணுன்னீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டான ரேட்டுக்கு பண்ணி தரலாமுங்க. ஒரு 1000 2000 முன்ன பின்ன பண்ணி தரலாமுங்க. விவசாயிட்டு நம்ம நேரடியாக பேசி நம்மளுக்கு தேவையான நண்பர்களுக்கு வாங்கி ஜாயிண்டோட பண்ணி கொடுத்துடலாமுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் ஆறாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நாட்டு எருமைங்க. நல்ல தரமான எருமைங்க. கறவைக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குதுங்க. எருமையிலேருந்து அளவான பெருவெட்டு போட்டிருக்கிற கன்று 4ஆம் ஈத்துங்க. கிடா கன்று போட்டிருக்குதுங்க. கண்ணுக்கு 25 நாட்கள் வந்து வயதாகுதுங்க. எருமை நல்லா தெளிவான எருமைங்க. நல்லா உடசலான எருமை, நல்லா கறக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் பொறுத்தளவுக்கு எருமைகள் பார்த்திங்கன்னா ஏதோ 1-2 எருமைகள் தான் வந்து விற்பனைக்காக பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கிறோங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான எருமையாக, நல்லா பால் இருக்கக்கூடிய எருமையாக, நல்லா பூங்காமல் இருக்கக்கூடிய எருமையாக இந்த மடிகாமல் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து வாங்கி விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. இதோடைய கறவை திறன் பார்த்திங்கன்னா 3 to 4 litre ஒரு நேரத்துக்குங்க. ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா 7 to 8 litre கறக்கலாமுங்க. தெளிவான எருமை. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. 2 பேரும் மாற்றி மாற்றி கறந்தால் கூட நிற்குங்க. நல்ல பூங்காம்பு லைட்டாக வச்சு விரல ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னாலே வந்து பால் வரக்கூடிய அமைப்பில் தெளிவான எருமைங்க. மடிகாம்பில் எத்தனைக்கும் பார்த்திங்கன்னா அருமையான எருமைங்க. நீங்கள் ஒரு எருமை ஒரு எருமை நல்ல மடிகாம்பில் பூங்காம்பில் நல்ல ஒரு கறவையில் ஒரு நாட்டு எருமை நல்ல எருமையை செலக்ட் பண்ணி வச்சுருக்கணும். ஒரு எருமை வீட்டில் பாலுக்கு தேவைக்கும் சரிங்க, பால் ஊற்றுறதுக்கும் சரிங்க, தெளிவான எருமையாக இருக்குங்க. இதோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா 59,000 சொல்லிக்கிறோம். தொடர்பு கொண்டு 1000 500 முன்ன பின்ன தரலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. எருமை பாலுக்கு நிற்கிறதுக்கு ஒரு நாளைக்கு 7 லிட்டர் கறவை வர்றதுக்கு நம்ம வந்து கேரண்டி கொடுத்துடலாமுங்க. எருமை இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் பக்கத்தில் வேந்தன் கேட்டில் ஃபார்மில் தான் இருக்குதுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. 2 நேரமும் வந்து கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போகலாமுங்க. கறக்கிற வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கிறோமுங்க. கறக்கிறப்ப உங்களுக்கு தெரியுங்க ரொம்ப பூங்காம்பாக இருக்கிறது அப்படிங்கிறது. தேவைப்படுறவர்கள் ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மாடுகள் கன்றுகள் நிறைய வந்திருந்ததுங்க. முதலாவது பார்க்க பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடுங்க. ஒரு மூணு ஈத்து போட்ட மாடுங்க. ஓரளவுக்கு தெளிவான மாடு, தப்பு சொல்ல முடியாதுங்க. நெத்தி பிள்ளையோட நல்லா விளாட கொம்பில் அளவானதால் இரட்டை தமிழ் அமைப்பில் நல்ல ஒரு வால் சன்னத்துலேங்க நல்ல தெளிவான மாடு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 37லேருந்து 42 வரைக்கும் விற்பனையாக இருக்குங்க. நம்ம வந்து இந்த மாடு இந்த விலைக்கு தான் விற்பனையாச்சுங்க நமக்கு தெரியலனாலும் ஒரு தோராயமாக ஒரு விலை சொல்லாமுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பல் சேர்ந்த மயிலி காளை ஒன்று விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. மயில காளை நல்ல காளைங்களா, தெளிவான காளைங்க. நல்ல புறமாட்டுலேயும் சரிங்க, நிறக்காலையும் சரி, ஒரு வட்டம் கொம்பு கணமாக இருக்கும். இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த காளை வந்து ப்ரீடிங் பர்பஸுக்கு பயன்படுத்தலாமுங்க, ஒன்றும் தப்பு வராது. இது வந்து ஆனால் விற்பனைக்கு தான் கொண்டு வந்தாங்க. எங்கேருந்து கொண்டு வந்தாங்க, என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிற விவரம் எதுவும் தெரியலிங்க. ஆனால் காளை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல காளைங்க, தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு காளை. ஒரு காளை வந்து வீட்டில் வச்சுக்கணும் அப்படின்னாலும் ஒரு அளவான காளையை நம்மளுக்கு ஒரு 10 மாடு 20 மாடு வச்சுருக்கிறோம், அதுக்கு மாடு சேர்த்துட்டு வச்சுக்கிறதுக்கு இது மாதிரியான காளைகள் போதும். எருத்தாட்ட பயன்பாடு, ஜல்லிக்கட்டு பயன்பாட்டுக்கு வந்து இதெல்லாம் வந்து பயன்படுத்திட்டு இருந்துருக்கலாமுங்க.
இது திருப்பூர் சந்தைக்கு விற்பனைக்கு வந்ததுங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு, என்ன ஏது அப்படிங்கிற வரும் எது தெரியலிங்க. ஒரு தோராயமாக பார்த்தீங்கன்னா ஒரு 75 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவலை ஜோடிங்க. ஜோடி காலையில் ஒத்த காலை மட்டும் கொண்டு வந்தாங்க. விற்பனை விலை என்ன ஏது அப்படிங்கிறது தெரில. ஆனால் ஒத்த ஏறுது ஓரளவுக்கு நல்ல இதாக இருந்ததுங்க. நல்ல தோல் நயத்தில், நல்ல காளையத்தில், நல்ல புறமாடு வால் சனத்துலேங்க, அகலத்தில், முட்டாணி சட்டை அகலத்தில் எல்லா வகையிலையும் வந்து நல்ல ஒரு எருத்து மாடாக தான் இருந்ததுங்க. பல்லு இருந்து ஒரு 6 பல் இருந்திருக்கலாமுங்க. மாடு பார்த்தா தோட்டத்தில் இருக்கிற பார்த்தா ஒரு 6 பல் இருக்கிற கண்டிஷனுக்கு தான் வந்து தெரியுதுங்க. நம்ம வார வாரம் திருப்பூர் சந்தைக்கு நம்ம வந்து போய் நம்ம வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. அதை தவிர பார்த்தீங்கன்னா விற்பனை பதிவும் போட்டுருக்குறோம். வீடியோக்கள் வந்து முழுசாக பாருங்கள். அப்போ தான் வந்து விற்பனை பதிவு என்னென்ன விற்பனை பதிவு போட்டுக்கிறோம் உங்களுக்கும் தெரியுங்க. விற்பனை பதிவு பார்க்கணும், மேலே இருக்கக்கூடிய தேதியை பாருங்கள். ஸ்க்ரீனில் வந்து என்ன தேதியில் பதிவேற்றங்கள் செஞ்சுருக்காங்கன்னு பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு கூப்பிட்டு கேட்கக்கூடிய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த தேதியில் போட்டிருந்தீங்க, இந்த மாடு இந்த விலை போட்டிருந்தீங்க அப்படிங்கிற சொன்னால் தான் வந்து நம்மளுக்கு வந்து தெரியுங்க. நீங்கள் கால் பண்ணி மாடு இருக்கா கன்று இருக்கான்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு என்ன கேட்குறீங்கிறது தெரியாது. அதனால் வந்து ஸ்க்ரீன் தேய்க்கூடிய மாடுகள் கன்றுகள் இல்லைனாலும் நீங்கள் வேறு மாடு கன்று காளை எது வேணுனாலும், காளை வேணுன்னா காளை வேணும்னு கேளுங்க. வந்து மொட்டையை மாடு வேணும்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து காளை மாடு கேட்குறீங்களா கறவை மாடு கேட்குறீங்களான்னு தெரியாதுங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு தவறாக நினச்சிக்காம காளைக்கன்று கிடாரி கன்று என்ன வேணும் அப்படிங்கிறத ஃபோனில் என்ன ரேட்டில் வேணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் தெளிவாக கேளுங்க. என்ன ரேட்டில் வேணும் அப்படிங்கிற சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு கன்றுகள் வந்து மாடுகள் உங்களுக்கு வாங்கி தரலாமுங்க. வார வாரம் திருப்பூர் சந்தையில் லைவ் போஸ்ட்டும் பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. லைவ் போஸ்ட் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா என்ன காரணம்னா, திருப்பூர் சந்தையில் இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளை வந்து நம்ம ஃபோட்டோ எடுத்து அப்போதைக்கப்போ வந்து நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அது எதில் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் தனியாக க்ரியேட் பண்ணி வச்சுக்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 800 பேருக்கு மேலே அதில் குரூப்பில் இருக்காங்க. அது எதுக்காகனு பார்த்தீங்கன்னா இறைச்சிக்காக வரக்கூடிய மாடு நல்ல மாடுகளாக இருந்தது அப்படின்னா, இது மாதிரியான மாடுகள் நல்ல தெளிவான மாடுகளாக இருந்ததுன்னா நம்ம போஸ்ட் பண்ணுறப்போ உடனுக்குடன் நம்ம போஸ்ட் பண்ணிடுவோங்க. இறைச்சிக்கு செல்லக்கூடிய மாடுகளை காப்பாற்றக்கூடிய நோக்கில் யார் வந்து கேட்டாலும் என்ன விலைக்கு அங்கே வாங்குகிறோமோ அதே விலைக்கு நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் ஓனிங் பண்ணி வாங்கி கொடுத்துட்ருக்குறோங்க. மாட்டு நல்லா தெளிவான மாடாக, நல்லா காம்புல இதெல்லாம் தெளிவாக இருக்குதா, உழவு மாடாக, சுழி சுத்தமாக எல்லாமே பார்த்து இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் மெயினாக வந்து செனை பிடிக்குமா பிடிக்காதா இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு நம்ம அனுமானிக்க முடியுங்க. அதை பார்த்து நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க. அந்த லிங்க் தேவைப்படுறவர்கள் நீங்கள் வந்து ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்பிச்சுடுங்கன்னு சொல்லி எஸ்எம்எஸ் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த லிங்க் அனுப்பிச்சுடுவோம். நீங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனுக்குடன் வந்து ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வருங்க. நீங்கள் வந்து தேர்வு பண்ணி எந்த மாடு கன்று வேணுமோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாமுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடா ரெண்டுமே ஜோடி கிடா, நல்ல கிடாரிங்க. நம்ம வாங்கலாம்னு பார்த்தோம், நல்லா ஓரளவுக்கு டைப்பான கிடாரி இருந்து நான் பார்த்தேன். ரெண்டுக்கும் வந்து நெத்தியில் சுழி இல்லைங்க.
நம்ம பார்த்த அளவுக்கு வந்து நெத்தியில் சுழி இல்லைங்க. அதனால் வந்து நம்ம வந்து அதை வாங்குறத தவிர்த்துட்டோமுங்க. அடுத்து வந்து ஒரு காரி மாடு, நல்லா உடசலான மாடுங்க. ஓரளவுக்கு நல்லா மடிக்காமல் வந்து இதோடைய காலக்கண்ணு நல்லா தரமான கண்ணாக இருந்ததுங்க. அது வளப்பக்கத்தை ஒருத்தர் வாங்கிட்டு போயிருந்தாங்க. நல்லா இரட்டை தீவன அமைப்பில் மாட்டுக்கு மீறின கண்ணாக இருந்ததுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா முறா எருமைங்க. இதெல்லாம் ஒரிஜினல் ஹரியானா முறா எருமைங்க. தெளிவான எருமை. எல்லாமே செனை பிடிக்காத காரணத்தினால தான் வந்து இதெல்லாம் வந்து விற்பனைக்காக வருதுங்க. இதெல்லாம் நேரம் ஒரு 7 லிட்டர்லேருந்து 10 லிட்டர் வரைக்கும் கறவை வரக்கூடிய எருமைங்க. இந்த சுருட்டை கொம்பு எருமையெல்லாம் பார்த்திங்கன்னா சமீப காலமாக பார்த்திங்கன்னா எருமையோட எண்ணிக்கையும் வந்து வெகுவாக குறைஞ்சிக்கிட்டே வருது. இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எருமை வந்து நல்ல கறவை எருமையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட்டு எருமையாக இருந்தாலும் இன்றைக்கி ஒரு 50 ரூபா 55 ரூபாய்க்கு கம்மியாக எருமை வாங்க முடியாது. நீங்கள் ஒரு 35 to 40 ரூபாய்க்கு வாங்கின எருமை இன்றைக்கி 50 ரூபா 55 ரூபாய்க்கு மேலே தான் விற்கிதுங்க. விலையே 60,000 65,000 சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் பார்த்திங்கன்னா எருமை வாங்குறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 50 ரூபா போட்டு வாங்குறாங்க அப்படின்னா பால் கறவையில் பாதி அமௌண்ட் எடுத்துடுறாங்க. அடுத்து திருப்பி அதை வந்து கறிக்காகவோ இறைச்சிக்காகவோ மறு விற்பனை செய்யும் போதும் பார்த்திங்கன்னா எருமை வாங்கினாலும் கிட்டத்தட்ட ஒரு 80% விலைக்கு வந்து எருமை வந்து விற்பனை ஆயிருதுங்க இறைச்சிக்காகவே வந்து பார்த்திங்கன்னா. அதனால் வந்து வாங்குறாங்க, கறக்குறாங்க, வித்துடுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து எருமைகளை வாங்கி அதுவும் பார்த்திங்கன்னா செனை பண்ணுறதுக்கும் வந்து செனை நிற்காதனால வந்து நிறைய பேர் கொடுக்குறாங்க. முடிஞ்ச அளவுக்கு எருமைகளை வந்து பக்கத்தில் கூடிய கிடாய்களுக்கு சேர்த்துனீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து செனை பிடிக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குங்க. நீங்கள் ஊசி போடுற ஒருத்தர் வர்றாங்க அப்படின்னா நாட்டு மாடாக இருந்தாலும் சரிங்க, காங்கேய மாடாக இருந்தாலும் சரி, ஜெர்சி மாடாக இருந்தாலும் சரி, எருமையாக இருந்தாலும் சரிங்க, கரெக்டான நசித்து இருக்கான்னு பார்த்து இன்ஜெக்ஷன் பண்ண சொல்லுங்கள். அப்படி இன்ஜெக்ஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால், இல்லைன்னா நசியத்துக்கு வந்தது அப்படின்னா நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய காளைகளுக்கோ எருமை கிடாய்களுக்கோ வந்து சேர்த்துனீங்க அப்படின்னா தான் செனை பிடிக்கக்கூடிய தன்மைகள் அதிகமாக இருக்குங்க. இந்த மாடெல்லாம் பார்த்திங்கன்னா செனை பிடிக்காதனால தான் வந்து விற்பனைக்காக வருதுங்க. நம்ம தோராயமாக வந்து நம்ம சந்தைக்கு போகிறோம், அங்கே வரக்கூடிய மாடுகள் பார்த்திங்கன்னா நல்லா கறியாக இருக்குதுன்னா அது செனையாக இருக்குமா செனையாக இருக்காதானே வந்து நிறைய பேருக்கு தெரியாதுங்க. கொண்டு போகிற வியாபாரிகளுக்கு பார்த்திங்கன்னா மாடு கடத்தையில் வாங்குறாங்க, கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்து மாடு செனையாக இருக்குமா இருக்காதா எதுவுமே வந்து ஒரு சில வியாபாரிகள் பார்ப்பாங்க. மேக்ஸிமம் ஒரு சில வியாபாரிகள் எதையுமே பார்க்க மாட்டாங்க. போனோம் இந்த ரேட்டுக்கு வாங்கினோம் ஓரளவுக்கு சேர்த்து விற்றுனா விற்பனை செஞ்சலாம் அப்படின்னு தான் வருவாங்க. திருப்பூர் சந்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சினை மாடுகளாகவும் இருக்கலாம், சினை இல்லாமலும் இருக்கலாம். நம்ம வந்து கரெக்டாக சொல்ல முடியாதுங்க. நம்ம வந்து ஒத்த எருது வந்து இருந்ததுங்க. இது என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு மொத்தம் வந்து வளர்த்தறக்கு தான் யாரோ வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. எருது நல்ல எருதுங்களா, ஊக்கமான எருது, நல்ல கொம்பு சனத்தில் முகத்தில் நல்ல பெருவீட்டில் இருந்ததுங்க. 4 பல் 6 பல் சம்திங் இருக்குங்க. நல்ல தெளிவான எருதுங்க. பெருவீட்டில் நல்ல பெருவீட்டில் நல்ல எருதுங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த எருமையில் வந்து 4 தடவை 10 தடவை ஊசி போட்டு பார்க்குறாங்க. செனை பிடிக்கலாம் கொண்டு வந்து விற்பனை செஞ்சு இந்த எருமைலாம் பார்த்திங்கன்னா ஒரு 55லேருந்து 60 ரூபா வரைக்கும் கூட வந்து இறைச்சிக்காக விற்பனை ஆகுங்க. ஒரு 80 85 எருமை வாங்குறாங்க. ஒரு 6 மாதம் 7 மாதம் கறந்தாங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு பால் ஊற்றிடுறாங்க. திருப்பி கொண்டு வந்து இது மாதிரி இறைச்சிக்காக விற்று போட்டு போயிடுறாங்க.
விவசாயிலையும் தப்பு சொல்ல முடியாதுங்க. ஒரு நாளைக்கு எருமை வச்சுக்கணும் 200 ரூவா செலவு பண்ணணுங்க. வெட்டியாக செலவு பண்ணி வச்சுருந்தா பால் ஊற்றுன காசுக்கு மிச்சமாகாதுங்க. அதனால் வந்து இது எல்லாமே தவிர்க்கணும் அப்படின்னா மேக்ஸிமம் நீங்கள் வந்து கிடாய்க்கு சேர்த்துனீங்கன்னா மட்டும்தான் வந்து எருமையில் பொறுத்தவரைக்கும் செனை பிடிக்க வைக்க முடியுங்க. ஒரு சிலர் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஊசி போட்டோன்னு டக்குன்னு செனை பிடிச்சிக்கும். ஒரு 3 தடவை 4 தடவை போடுங்க. 4வது தடவை செனை பிடிக்கல அப்படின்னா 5வது தடவை அது நல்லா நசீது இருக்கான்னு பார்த்து எருமை கடாயை கொண்டு போய் சேர்த்துங்க. நம்மகிட்ட காங்கேயம் காளையிலும் இருக்குதுங்க. நம்ம டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. காங்கேயம் காளை 5 காளை இருக்குதுங்க. அதுபோக வந்து தஞ்சாவூர் குட்டை குட்டை காளையும் இருக்குது. நம்மகிட்ட வந்து இனச்சேர்க்கைக்காக வச்சுருக்கிறவங்க. எல்லாமே வந்து டோர் டெலிவரியும் பண்ணி கொடுத்துருக்குறவங்க. அடுத்து பார்த்திங்கன்னா எருமை கிடாயும் பார்த்திங்கன்னா ஹரியானாலேருந்து எடுத்து வந்ததுங்க. நல்லா தெளிவான எருமை கிடாயிங்க. அது டோர் டெலிவரி பண்ண முடியாது, நீங்கள் வந்து தான் சேர்த்திக்கணுங்க. எருமை நல்லா பெரிய கிடாய், நல்ல கிடாய்ங்க. அடுத்த வீடியோவில் அதையும் பார்க்கலாமுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வீணி டைப்புன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஹரியானா எருமைக்கு ஈக்குவலாக, அதாவது முறா எருமைக்கு ஈக்குவலாக கறக்கூடிய எருமை இந்த நாட்டு எருமைகளுங்க. இதெல்லாம் இந்த மடியாமல் இருக்கக்கூடிய எருமைகளும் பார்த்திங்கன்னா 5லேருந்து 6 லிட்டர் 7 லிட்டரே கறவை வரக்கூடிய அளவில் இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்த எருமையெல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாட்டு எருமை. இது வந்து சுருள் கொம்பு எருமைங்க. அதெல்லாம் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி சுருள் கொம்பாக இருந்தால் முறான்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அப்படி கிடையாதுங்க. முறா அப்படிங்க நீங்கள் நாட்டு எருமையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது முறா இன்ஜெக்ஷன் தான் போடுவாங்க. அதனால் வந்து சொல்ல கொம்பாக இருந்தால் முறா அப்படின்னு கண்ணை மூடிட்டு சொல்லிடுறாங்க. அது வந்து தவறான ஒரு கருத்துங்க. ஒவ்வொன்றும் ப்ரீட் குவாலிட்டிலேயே இருக்குங்க. நல்ல சொல்ல கொம்பில் நல்ல ப்ரீட் குவாலிட்டிலேயே இருக்குங்க. முறா கிராஸாகவும் இருக்கும். இது மாதிரி கிடாய் வந்து விற்பனைக்காக வந்ததுங்க. நல்லா ப்ரீடிங் பயன்பாட்டில் வச்சுருந்துட்டு இனவர்த்தி பயன்பாட்டில் வச்சுருந்துட்டு குறிப்பிட்ட ஸ்டேஜ் ஆகி குறுமுனுச்சு அப்படின்னா வந்து இது மாதிரி விற்பனைக்காக வந்து கொண்டு வந்துடுவாங்க. இது மாதிரி நாட்டு எருமைக்கும் முறாவுக்கும் கிராஸாக தான் இருக்குங்க. வரக்கூடிய இன்ஜெக்ஷன் நாட்டு எருமையிலேருந்து ரொம்ப கம்மியாக தான் வருதுங்க. உங்களுக்கு எல்லாமே எடுக்கக்கூடிய பார்த்திங்கன்னா முறாவிலேருந்து தான் இன்னும் ஜாஃபர் பாடி மேக்ஸிமம் முறாவோட இன்ஜெக்ஷன் தான் அதிகமாக வருதுங்க. அதனால் வந்து முறா இன்ஜெக்ஷன் தான் போடுவாங்க. நீங்கள் நல்லா சுருள் கொம்பாக இருக்கக்கூடிய எருமைக்கும் சரிங்க, நாட்டு எருமைக்கு எதுக்கு நீங்கள் வந்து அந்த இன்ஜெக்ஷன் போட்டாலும் சுருள் கொம்பில் தான் கண்ணு விழுவுங்க. அதனால் வந்து மேக்ஸிமம் முறா கிராஸாக தான் இருக்குங்க. சுருள் கொம்பு அப்படிங்கிறது ஒரிஜினல் முறாவாக வராது. எருமையில் வந்து சுருள் கொம்பாக இருக்கிறனால மட்டும் நீங்கள் முறான்னு சொல்லி ஒரு நிர்ணயம் செய்ய வேண்டியது இல்லைங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மாடு காங்கேயம் மாடு நல்ல தெளிவான மாடுங்களும் கொஞ்சம் உடச்சலான மாடாக இருந்ததுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செவலை மாடு. இந்த வாரம் வந்ததில் செவலை மாட்டில் இது நல்ல மாடுங்க. பார்த்தா வண்டி இருந்துன்னு சொல்லணுங்க. நல்லா தெளிவான மாடு. மாட்டோட டீட்டெயில் எதுவும் தெரியலிங்க. செனையா செனையிலே யார் வாங்கினாங்க அப்படிங்கிற டீட்டெயில் எதுவும் தெரியலிங்க. லைவ் போஸ்ட்டில் ஒரு சில நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. இது வந்து டீட்டெயில் வந்து நம்மளால் கலெக்ட் பண்ண முடியலைங்க. அந்த மாட்டில் நல்ல மாடாக இருந்ததுங்க. தெளிவான மாடு. இன்னும் கொஞ்சம் கால் கருப்பு இருந்திருக்கலாமுங்க. ஆனால் வந்து மாட்டு நல்ல மாடு, தப்பு சொல்ல முடியாது. இரட்டை தமிழ் அமைப்பில் கொம்பு தலைங்க உடம்புல எல்லாத்துலேயும் நல்லா இருந்ததுங்க. இது மயில மாடு ஒரு 6-7 இது இருக்குங்க. இதுவும் வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. வாங்கி வண்டியில் ஏற்றிட்டு இருந்தாங்க. விற்பனை ஆயிடுச்சுங்க.
இது மாதிரி வாரந்தோறும் வந்து திருப்பூர் சந்தைக்கு நம்ம வரக்கூடிய மாடுகள் கன்று லைவ் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அது தவிர பார்த்தீங்கன்னா காங்கேயம் ப்ரீடிங் கிளப்னு சொல்லி ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய காங்கேயம் மாடு வளர்ப்பாளர்களை வந்து ஒன்று சேர்த்தி ஒரு ப்ரீடிங் செட்டப் கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காக வந்து அது பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. அதோடைய குரூப் லிங்க் வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து லிங்க் அனுப்பிச்சி விட்றோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுவும் வந்து காங்கேயம் காளைகள் காங்கேயம் மாடுகள் வச்சுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து அந்த குரூப்புங்க. அடுத்தது காங்கேயம் ஆர்வலர்னு சொல்லி இன்னொரு குரூப் இருக்குது, அதை வந்து எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. உங்களுக்கு எது மாதிரியான கேட்டகரியில் நீங்கள் இருக்கிறீங்கிறத பார்த்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய பூச்சிகளுடைய டீட்டெயில் எல்லாமே வந்து நிறைய பேருக்கு தெரியறது இல்லைங்க. எந்தெந்த ஊரில் வந்து காளை இருக்குது என்ன ஏதுங்கிறது தெரியறது இல்லைங்கன்னா வந்து எல்லாமே வந்து நம்ம வந்து வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக தான் வந்து ஒரு முயற்சி எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறவங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சி வச்சிடலாமுங்க. அதுபோக மாடுகள் கன்றுகள் கறவை மாடுகள் விவசாயி நேரடியாக இருக்கிறத நம்ம வந்து நேரடியாக வந்து விற்பனை செஞ்சு கொடுத்துடலாமுங்க. அந்த சேவை வேணுனாலும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.